யூடியூப்பை திறந்த உடனே கதற விட்டாரா எங்கள் தளபதி, பதற விட்டாரா எங்கள் தளபதி, செதற விட்டாருன்ட்டு எதுக்கையும் மோனையுமா பேசியிருந்தாங்க நம்ம தளபதி ரசிகர்கள். என்னடா அப்படின்னு பார்த்தா நாகப்பட்டினத்தில் அவர் பேசுனது வந்து பயங்கரமான ஃபயராக இருந்துச்சு அப்படின்னாங்க. உடனே நம்மளும் ஆஹா, இவ்வளோ நாள் விஜய் வந்து அடக்கி வச்சிருந்த கோவத்தை வந்து இன்னைக்கு வெளில காமிச்சிட்டாரு, இன்னைக்கு ஒரு புடி அப்படின்ட்டு வந்து எல்லாரையும் பிடிச்சிருப்பாரு. ஸோ நம்ம விஜய் அவர்களோட இது பார்த்தோம்னா பயங்கரமாக திமுக வச்சு செஞ்சிருக்க போறாரு, அந்த கண்டென்ட் கிடச்சிரும். திமுக மட்டுமா, எப்போவுமே ஏணி மரத்தில் ஒரு குத்து, தென்னை மர சின்னத்தில் ஒரு குத்து அப்படின்ற மாதிரி அந்த ரெண்டு சின்னத்துலையும் குத்துற மாதிரி திமுக பாஜக ரெண்டுத்தையும் அவர் டச் பண்ணுவார். ஸோ பாஜகவை திட்டின கண்டென்ட்டும் கிடைக்க போகுது அப்படின்ட்டு போய் பார்த்தா அந்த பேசின வீடியோவில் ப்ரோமோ போட்டிருக்காங்க. நான் பேச போகிறதே 3 நிமிஷம் தான்ப்பா, அது ஏன்பா தடை போடுறீங்கன்னு விஜய் கேட்டிருந்தாரு. ஸோ இன்றைக்கும் 3 நிமிஷம் கண்டென்ட் தான் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். விஜய் அவர்களுடைய சனிக்கிழமை பிரச்சார திட்டம் அப்படின்றது பல பேரால் கிண்டல் செய்யப்பட்டது. போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அந்த இடத்துக்கு வரத்துக்கே வந்து பயங்கரமான டிராஃபிக்கை பண்ணி பயங்கரமான கூட்டம் பண்ணி எங்கள் தளபதி மாஸ் பாத்தியா அப்படின்ற மாதிரி எல்லாம் காமிச்சாங்க. ஆனால் அந்த மாஸ் இந்த முறை தமாசாக மாறிவிட்டது அப்படின்றது சோகத்திற்குரிய ஒரு உண்மை. எந்த அளவுக்கு தமாஷ் ஆயிடுச்சுன்னா ஏன் சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் வர வேண்டியிருக்கு அப்படின்றத விஜய் அவர்களே பிரச்சார மேடையில் வந்து காரணத்தை சொல்ல வேண்டிய அளவுக்கு அவரை நெருக்கடியில் தள்ளி இருக்குன்னு பார்க்கணும். பொதுவாக ஒரு சனிக்கிழமை தான் பிரச்சாரம் பண்ண போகிறோம் அப்படின்னு எடுத்தோடனே அதற்கான விளக்கத்தை மொதல் மாநாட்டிலேயே நீங்கள் கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த மொதல் மாநாட்டில் கொடுக்காம நீங்கள் மொதல் மீட்டிங்லேயே கொடுத்துருக்கணும். மொதல் மீட்டிங்கில் கொடுக்காம அடுத்த மீட்டிங்கில் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சதுக்கு காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒன்று தான் புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை இந்த மொதல் மீட்டிங் பயங்கரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு, இதை பற்றி யாருமே கேட்கல, சனிக்கிழமை மட்டும்தான் வராருன்றது யாருமே கிண்டல் பண்ணலன்னா அப்படியே கடந்து போயிடலாம். ஒருவேளை பயங்கரமான விமர்சனம் வந்துச்சுன்னா அப்போ வந்து ஏதாவது ஒரு மெஷர்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் பிளான் பண்ண மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டு நாள் பயங்கரமான நெகட்டிவ் விமர்சனம் வந்திருக்குது. அண்ட் முக்கியமாக இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் கரெக்ட் இல்லை அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக விஜய் அவர்களுக்கே புரிந்திருக்குது. அதனால தான் அடுத்த வாரத்தில் வந்து அடுத்த சனிக்கிழமை வந்து உங்கள் யாருக்கும் நான் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து சந்திக்கிறேன் அப்படின்றது அதுக்கான விளக்கமும் சொல்லிட்டாரு. பட் நம்மளோட கொஸ்டின் என்னன்னா, போன வாட்டி திருச்சியிலேருந்து அந்த திருச்சியில் இருக்கிற இடத்துக்குள்ளே வரத்துக்கே உங்களுக்கு வந்து பயங்கரமாக அவ்வளோ நேரம் ஆச்சு உங்களுக்கு. பட் இப்போது 140 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட திருச்சியிலேருந்து அதே திருச்சி ஏர்போர்ட்லேருந்து இறங்கி தான் நீங்கள் நாகப்பட்டினத்துக்கு போகிறீங்க. 140 150 கிலோமீட்டரை ஜஸ்ட் 3 ஹவர்ஸ் நீங்கள் கடந்துட்டீங்க. திருச்சியிலேருந்து திருச்சி ஏர்போர்ட்லேருந்து திருச்சி மெயின் ஏரியாவுக்கு வரத்துக்கே உங்களுக்கு 3 மணி நேரம் ஆச்சு. ஆனால் இப்போ ஊரை விட்டு ஊர் 150 கிலோமீட்டர் அதே 3 மணி நேரத்தில் வந்திருக்கீங்கன்னா, நீதிமன்றம் தலையிட்ட பிறகு, பொதுமக்கள் பயங்கரமாக கழுவி ஊற்றிய பிறகு, உண்மையில் சாதாரண வெகுஜன மக்களுக்கு உங்கள் கூட்டத்தை பார்த்து ஒரு அவர்ஷன் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பந்தா பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு விஜய் அவர்கள் வந்து விட்டார் அப்படின்றது புரியுது. நம்ம எந்த அளவுக்கு நம்மளை கெத்தாக நினச்சி இந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி இந்த மாதிரி சினிமேட்டிக்காக நம்ம அரசியல் பண்ணுறது மக்கள் மத்தியில் வெறுப்பு தான் உண்டாக்குது. நம்மளுடைய ரசிகர்கள் வேணால் விசிலடிச்சான் குஞ்சுகளை என்ஜாய் பண்ணுவாங்களே தவிர நம்மளுடைய மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இது இடையூறாக தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு நல்லா புரிஞ்சிருச்சு. பட் நம்ம போன வாட்டியும் ஒரு விமர்சனம் வச்சுருந்தோம். திருச்சிக்கு போன போது அங்கே இருக்கக்கூடிய பர்டிகுலரான பிரச்சனையை பற்றி பேசவே இல்லை. ஓவராலாக நீங்கள் நீட்டு ரத்துன்னு சொன்னீங்களா செஞ்சீங்களா, அந்த மாதிரி ஜெயலலிதா அவர்கள் பேசி அதே விஷயத்தை தான் திருப்பி விஜய் பேசுகிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நம்ம வச்சுருந்தோம். அதை ஓரளவுக்கு அட்ரஸ் பண்ணியிருக்கிறார் விஜய். வழக்கம் போல் அவரோட A4 ஷீட்டை எடுத்து டக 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 டகன்னு எல்லாம் படித்து முடிச்சிட்டாரு. 19 நிமிஷம் பேசியிருக்காரு கிட்டத்தட்ட. ஆனால் அவர் சொன்ன மாதிரியே நான் பேச போகிறது 3 நிமிஷம் தான் அப்படின்னு சொன்ன மாதிரி 3 நிமிடத்திற்கும் குறைவாகத்தான் அந்த தொகுதியோட பிரச்சனையை பற்றி பேசியிருக்காரு. ஒரு தொகுதிக்கு போறீங்க, மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ண போறீங்க, நீங்கள் அண்ணாமலை, seeman அவ்வளோ விட்டுருங்க, நீங்கள் கிண்டல் பண்ணுற அந்த stalin துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறாருன்னு சொல்லக்கூடிய stalin எடுத்துக்கோங்களேன், தொகுதியோட பிரச்சனைன்றதை பின் பாயிண்டாக சொல்லுவார். ஒவ்வொரு மக்களும் எதனால் அந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுகிறார்கள், எப்படி பாதிக்கப்படுகிறார்கள், அதை சரி பண்ண என்னென்ன பலன் இருக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனால் இப்போ seeman பேசுறதாகட்டும், அண்ணாமலை பேசுறதாகட்டும், அந்த பிரச்சனையோட ஆழத்தை புரிந்து கொண்டு அது மக்களுக்கு எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றத பற்றி பேசுவாங்க. ஆனால் நீங்கள் சொன்னதில் வந்து பாதி கோரிக்கை எப்படின்னா, இங்கே வேலை வாய்ப்பு உருவாகணும்னு சொன்னீங்களே, அதை நீங்கள் பண்ணவே இல்லை. இங்கே ஒரு காலேஜ், மெரைன் காலேஜ் கட்டணும்னு சொன்னீங்களே, அதை பண்ண. ரொம்ப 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 மேலோட்டமான பிரச்சனைகள் தான் பேசியிருக்காரு. திருச்சியிலேயே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், பின் பாயிண்ட்டாக இந்த மாதிரி டிராஃபிக் பிரச்சனை இருக்குது, இங்கே மேம்பாலம் கட்டணும், மார்க்கெட்டை வந்து ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு மக்கள் டெய்லி சந்திக்கக்கூடிய அனுதினமான அந்த பிரச்சனைகளை பற்றி பேசாமல் பிரச்சனையை பேசிட்டேன் பேர் வழின்ட்டு மேலோட்டமாகத்தான் ரொம்ப பேசியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே 3 நிமிஷம் தான் அவர் பேசினதுக்கான ஆக்சுவல் கண்டென்ட். மற்றபடி நாகப்பட்டினம் ஊரை கொஞ்சம் புகழ்ந்தார், அங்கே மீனவர் நண்பர்களோட நம்மளுக்கு எப்படின்னா கனெக்ஷன் அப்படின்ற மாதிரி சொன்னார். எல்லாம் சொல்லிட்டு மீண்டும் திமுகவை அட்டாக் பண்ணுற அரசியலுக்குள்ள போயிட்டாரு. திமுக மட்டும் சொல்லிட்டா உடனே எங்கள் சங்கின்னு சொல்லிட போகிறாங்களோன்ட்டு கூடவே பாஜகவையும் ரொம்ப லைட்டாக டச் பண்ணி உங்கள் பேஸ்மெண்ட்டே ஆடிடும் அப்படின்னு சொன்ன ஒரு இடம் மட்டும்தான் நம்மளுக்கு மாசாக தெரிஞ்சது. மற்றபடி நம்ம வித்தியாசமாக ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் கதறு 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 அப்படின்வாங்க நம்மளுடைய அணில் தோழர்கள், ஐ மீன் விர்ச்சுவல் வாரியர்கள். இவரே இப்போ கதறின்னு இருக்காரு அப்படின்றது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது எங்களுக்கு நீங்கள் பர்மிஷனே கொடுக்கல அப்படின்றது தான் ஒரு டாப்பிக்காக இவங்க பேசினிருக்காங்க. கிட்டத்தட்ட 1960s திமுக எடுத்த அதே அரசியல், எது தொட்டாலும் ஐயையோ என்னை பார்த்து பயந்துட்டாங்க, ஐயையோ என்னை இழவே விடலை, என்னை நசுக்கிட்டான் பிதிக்கிட்டான் அப்படின்ட்டு புலம்பக்கூடிய ஒரு அரசியலை 1960s திமுக செய்து கொண்டிருந்தது. அதே அரசியலை தான் விஜய் அவர்கள் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது நம்மளுக்கு புரியுது. ஐயையோ எனக்கு பர்மிஷன் கொடுக்கல, பர்மிஷன் கொடுக்கல, பர்மிஷன் என்ன கண்டிஷன் போட்டாங்க, என்ன கண்டிஷன் போட்டாங்கன்றதை விஜய் அவர்கள் சொன்ன கண்டிஷனே பார்ப்போம். மின்சாரத்தை வந்து துண்டிக்கணும் அரியலூர்ல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்ட்டு. ஏன் துண்டிக்கணும்னு நினைச்சாங்க? நீங்களே பண்றீங்க, உங்களோட மாநாட்டுக்கு உங்களுடைய ரசிகர்கள் வரும்போதே கம்பியில கிரீஸ் தடவி வைக்கிறீங்க. அதுல வந்து அப்பயும் அந்த கிரீஸ் தடவின கம்பி மேலேயே ஏறி உங்களை பார்க்க வந்த ரசிகரை அப்படியே பவுன்சருங்க 2 பேர் கட்டி பிடிச்சி தூக்கி போட்டாங்க. உங்க ரசிகர்கள் அந்த மனநிலைமையில இருக்கிறாங்க. நீங்க வர நேரத்துல கரண்ட் கம்பின்னு கூட பார்க்காம அது மேலே ஏறி நின்று யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற மின்சார ஊழியர்கள் தான் அவர்களுடைய வாழ்க்கையை பறி போற அளவுக்கு சஸ்பென்ஷனு, டிஸ்மிஸ் அப்படின்னு போகும். இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உங்களுடைய ரசிகர்களை நீங்கள் கட்டுப்படுத்த தவறியதால அரசாங்கம், அரசாங்க அதிகாரிகள் அந்த மாதிரி விதமான முடிவு எடுக்கிறாங்க. உங்களுடைய ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுதான் கிரீஸ் தடவுறீங்க. கட்டுப்படவே மாட்டார்கள், கட்டுப்படக்கூடாதுன்னு தான் நீங்கள் விரும்புறீங்க அப்படின்றதும் ரசிகர்களுக்கு தெரியுது. உங்களை மகிழ்விப்பதற்காக, அவர்களை நீங்கள் மகிழ்விப்பதற்காக இந்த மாதிரி லைட் ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அவங்க ஏதாவது குரங்கு வேலையெல்லாம் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு சமூக அக்கறையோட ஒரு நல்ல எண்ணத்தோட அவங்க வந்து கரண்ட் கட் பண்ணுறதா இருந்தால் அதை வைத்தும் கேவலமான அரசியல் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. மைக்கு திருச்சியில் மைக் ஒயரை பிடிங்கிட்டாங்கன்றாங்க. நீங்கள் கொண்டு வந்த பிரச்சாரம் வாகனம் உங்களோட மைக்கு அது வந்து சரியாக வரல அப்படின்னா அதுக்கும் stalin மேலே தான் நீங்கள் எழுதுவீங்களா? எங்கள் stalin என்ன பண்ணுவார்னா எல்லா பிரச்சனை என்ன ஆனாலும் அது மோடி பேரில் எழுதுகிற மாதிரி நீங்கள் வந்து இந்த மைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்றத கூட நீங்கள் stalin பேரில் எழுதி வச்சிருக்கிறீங்க. உண்மையிலே பார்த்தா vijay அவர்கள் பேச டாபிக் இல்லாமல் ஐயையோ என்ன பேச விடல பேச விடல பேச விடலன்னு தான் புலம்பின்னு இருக்காரு. நீங்கள் பேசுங்க, பேசுறது என்ன பேச போறீங்கன்னா நான் 3 நிமிஷம் தான் பேச போகிறேன் அப்படின்றீங்க. நிறைய நேரம் பேசினா அவங்க குறைச்சல் கொடுக்குறாங்கன்னா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. நான் பேச போகிறதே 3 நிமிஷம் தான், அதுக்கு குறைச்சல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது உண்மையில் மக்கள் மனதில் எந்த விதமான ஒரு அதிர்வலையும் ஏற்படுத்தலை அப்படின்றதான் உண்மை. அண்ட் கடைசியாக இலங்கை தமிழர் பிரச்சனையை பற்றி நாகப்பட்டினம் அப்படின்றதால அந்த வார்த்தையை வந்து பேசியிருக்காரு. இலங்கை தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்று குவிக்கப்பட்டிருந்த போது அந்த 2009 to 14 டைமில் அந்த படுகொலைக்கு காரணமாக இருந்த காங்கிரஸ் அரசு, குறிப்பாக சோனியா காந்தி அவர்கள், அவர்களுடைய மகன் ராகுல் காந்தி, இவர்களெல்லாம் நீங்கள் சந்தித்து காங்கிரஸ் அணிக்காக என்னென்ன பேச்சுவார்த்தை நடத்தினீர்கள், காங்கிரஸ் பதவி வாங்குவதற்காக என்னென்ன பேச்சுவார்த்தை நடத்தினீர்கள் கிசு கிசு கிடையாது. உங்களுடைய அப்பா சந்திரசேகர் அவரே நல்ல காலம் சீக்கிரம் வரும், பாசிட்டிவான முடிவு வரும் அப்படின்னு பேட்டி கொடுத்ததெல்லாம் இன்றும் சமூக வலைதளங்களில் அவைலபிளாக இருக்கிறது. ஸோ இலங்கை தமிழர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு என்ன அருகதை, எப்படி அது அருகதை இல்லையோ, காங்கிரஸுக்கு எப்படி அருகதை இல்லையோ, அதே போலதான் vijay அவர்களுக்கும் ஒரு போலியான பாசம் காண்பித்துக் கொண்டு ஏமாற்றுவது அருகதை கிடையாதுன்றது. பட் என்னுடைய பர்சனல் கொஸ்டினாவே இன்னொன்று நான் கேட்குறேன், இலங்கை தமிழர் உரிமை இருங்க, இலங்கை தமிழர் உரிமைன்னு திடீர்னு அவ்வளோ அக்கறையாக பேசுறீங்களே, நம்ம நாட்டிலேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குங்க. நம்ம நாட்டு பிரச்சனைக்கு இலங்கை தமிழர்கள் குரல் கொடுக்க போவதில்லை. அவங்க நாட்டில் அவங்க நிம்மதியாக வாழட்டும், அது அவர்களுடைய அரசியல் பிரச்சனை, அவர்களுடைய அரசியல் வாழ்வாதாரம், அவங்களுடைய பிரதிநிதிகளை அவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் என்ன பிரச்சனைன்றதை பேசுவதற்கு உங்களுக்கு திராணி இல்லாமல், வக்கு இல்லாமல், என்னை பேச விடலன்றது ஒரு பிரச்சனையாகவே முன்வைத்து நீங்கள் பேசினிருக்கீங்க. இவன் என்ன நினச்சின்னு இருக்கிறாங்கன்னா, என்னை பேச விடல அப்படின்னோடனே நான் என்ன தவறு செய்தேன்னு எம்ஜிஆர் கேட்ட மாதிரி என்னை பேச விடலையே அப்படின்னோடனே எல்லாரும் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. அது நிச்சயமாக நடக்க போவதில்லை. கூட்டத்தை பார்த்திருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திருச்சியில் முதல் முதலாக அவர் சந்தித்த அந்த கூட்டம் நாகப்பட்டினத்தில் பாதியாக குறைந்திருக்கிறது. மீதி இனி வரும் காலங்களில் தொடரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத உங்கள் கமெண்ட் வந்து சொல்லுங்கள். ஏற்கனவே 15% சொல்லியிருந்த அரசியல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே இப்போ 5% வரைக்கும் சொல்லிட்டாங்க. மீண்டும் 5% தாண்டி 10% வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.